8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி
நல்ல சுகமா இருக்கும். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நலம் நலம்.
ரைட், ஓகே, நல்ல சுகமா இருக்கிறேன்.
நீங்கள் நலம் தானே அப்படின்னா நானும் நலமா இருக்கலாம் தான். உங்கள் நிலத்திலேயே நாங்கள் தங்கி இருக்கிறோம்.
பத்திரிகைகளை எங்கட நில எந்த நேரத்துல எனக்கு இருக்கிறீங்களா நீங்க?
ஆமா ஆமா, நீங்க நல்லவர் தானே.
இது என்னடா அப்ப புதுசா கிடக்கு?
சொல்லுங்க, என்ன மாதிரி செய்தி எல்லாம்?
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். கனடிய உயர் ஸ்தானிகரை அழைத்து அரசு கடும் அதிருப்தியாமண்ணா. இனப்படுகொலை குற்றச்சாட்டு நினைவு தூபி ஒப்புதல் குறித்த ஆட்சேபனையை வெளிப்படுத்தினார் அமைச்சர் விஜித ஹேரத்.
என்னடா இந்த அரசாங்கம் ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னதாக பல நாடுகளுக்கு சென்று வந்தது தானே. அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி ஆகிறதுக்கு முதல்
மழ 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 மழன்னு நிறைய நாடுகளுக்கெல்லாம் போனார்.
போனார் தானே. அப்ப
நாங்களே பார்த்து வியந்தோம், அடேங்கப்பா என்னடா அவ்வளவு நாடுகளுக்கு அவர் போய் வாராருன்னு சொல்லி.
கனடாவுக்கு போன நேரத்துல இந்த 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 நடவடிக்கைகளை செய்தவர்கள், இதில் ஈடுபட்டவர்களை இவர் பிரதானமாக சந்தித்து அவர்களோடு பழகினாராம். அப்ப அதுக்கு அவர் பழகினதால தான் எங்கடையால் ஜனாதிபதி ஆயிட்டார் என்ற நம்பிக்கையில அவர்கள் வந்து இந்த அளவு இப்படி செயற்பட்டிருக்கிறாங்களாம்.
நினைவு தூவி ஒன்றை நிறுவி இருக்கிறாங்க.
இதை கண்டிக்க இல்லை இந்த அரசாங்கம், கண்டிக்கிற அளவுக்கு இவர்களுக்கு துணிச்சல் இல்லை அப்படி இப்படின்னு எதிர்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எல்லாம் பலமா இதை கண்டித்தது. இப்படி இருக்கும்போது இல்லை இல்லை நாங்கள் அழைத்து பேசியிருக்கிறோமே, கண்டித்திருக்கிறோமே என்று அரசாங்கம் சொன்னது.
சொன்னது என்ன?
ம்
எனவே இது சம்பந்தமாக பிரதான தலைப்பு அன்றைக்கு வந்திருக்கிறது. பதவிகளுக்கான பெயர் விவரங்களை ஒரு வாரத்துக்குள் சமர்ப்பியுங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தல் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளின் பிரதான பதவிகளுக்கு பரிந்துரைக்கப்படுபவர்கள பெயர் விவரங்கள் உடனடியாக ஒரு வார காலத்துக்குள் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவித்திருக்கிறாங்க.
ம்
நடந்து முடிஞ்சு இப்போ எவ்வளோ ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிட்டு தானே என்ன?
ஓம் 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 ஓம்
டக்கு டக்குன்னு எல்லாம் அப்பாயின்மெண்ட்களை கொடுக்கணும். யார் யார் தவிசாளர், தலைவர் அது இதுன்னு சொல்லி மேயர் என்ன மேயர் சொல்லும் போதுதான் வாக்கெடுப்பு நடக்க போகுதா கொழும்பு மாநகர சபையருக்கு என்ற கதை அடிபடுது.
ம் ஓம் ஓம் அப்படிதான் அப்படிதான். அரசாங்கமும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. மற்றது
அரசாங்கம் சொல்லிட்டு நேற்று ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் தானே அவங்களோட மாநாட்டில்.
ஓம் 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 மாநாட்டில் ஓம் ஓம்.
என்ன சொன்னவர் தெரியும் தானே உங்களுக்கு?
அதாவது அந்த என்ன சட்ட ரீதியாக அதிகாரங்கள் பயன்படுத்தப்படும், அரசியலமைப்பில் இருக்கிற அதிகாரங்கள் பயன்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார்.
அதுதானே பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி மக்கள் ஆணைக்கு இடையூறு விளைவிக்க கூடாது. மக்கள் வழங்கிய ஆணையை வந்து யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது.
ம்
மக்கள் ஆணையை நாங்கள் நிறைவேற்றித்தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி.
ம் ஆட்சி அமைக்கிற அதிகாரத்தை மக்கள் தங்களுக்கு தான் வழங்கியிருக்கிறாங்களாம்.
ஆமாம், அதான் அதான்
மற்ற கட்சிகளுக்கு அந்த வந்து பார்த்துட்டு போறதுக்கு கட்டடம் எப்படி இருக்கு
அந்த உள்ளூராட்சி மன்ற இதுகளை வந்து பார்த்துட்டு போட்டான்.
அதுக்காக தான் மக்கள் வாய்ப்பு வழங்கியிருக்கிறாங்களாம் என்று சொல்லப்பட்டது அந்த மேடையில.
என்ன நடக்க போதோ தெரியல, பொறுத்து தான் பார்க்க வேண்டும். என்னன்னா அர்ஜுனாவின் எம்பி பதவியை சவாலுக்குட்படுத்திய மனு விடயங்களை உறுதி செய்ய ஜூன் 26 பரிசீலனை.
ம் ம்
டாம் வேணுமா டூம் வேணுமா இது படபட தண்ணுவா அப்பிட்ட.
ம்.
அப்ப ஜூன் 26ஆம் தேதி கோர்ட்ஸுக்கு வரப்போது என்ன நடக்க போகுது தெரியல என்ன.
<laughs> தெரியல.
சரி, நீராடச் சென்ற 6 பேர் நீரில் மூழ்கி உயிரிழப்பாம். வெண்ணப்புவ கல்கமுவ ஆகிய பகுதிகளில் சம்பவம். இருவர் மாயம். பாவம்.
ம்.
ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரர்களும் நீரில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்திருக்கிறாங்க.
ஆமாம்.
கவலைக்குரிய விஷயம்.
ம்ஹும்.
கனடாவில் இரு முக்கிய அமைச்சு பதவிகளுக்கு இலங்கை இந்திய தமிழர்கள் வெளிநாட்டு அமைச்சராக அனிதா ஆனந்த் பதவியேற்பு. இந்திய வம்சாவளி இந்த பொம்பளை.
ம். ம்.
கரி சரி தானே கரி.
ஆமாம், அவருக்கு முக்கிய பதவி.
நேற்று வழியே ஒரு யார் பேசுற பகுதி ஏதோ எடிட் பண்ணிக்கிட்டு ஒரு கேட்டு நான்.
ஆ.
அந்த ஹரி சம்பந்தப்பட்டதா என்ன தெரியல கேட்பேன் பொறுத்திருந்து.
ஆமாம் ஆமாம். அந்த 2 பேருக்கு, ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும்.
ஆண் வந்து இலங்கை, பெண் வந்து இந்திய வம்சாவளி.
ம்.
அதே மாதிரி என்ன கெரண்டியல்ல பிரதேசத்துக்கு அருகில் மீண்டும் கோர விபத்து. 17 பேர் படுகாயம், சிலரின் நிலை கவலைக்கிடம்.
ம்.
என்னத்தை சொல்றது? காலையில் ஒரு நண்பர் கதைச்சிருந்தால் அதி சொகுசு பஸ்ல போனதா டிரைவரை வந்து கொஞ்ச நேரத்துல நீ தண்டு போட்டு இன்னொரு டிரைவரை போட்டாங்களாம்.
ம். ஓ, நான் நேற்று சொன்னேனே உங்களுக்கு இந்த விஷயத்தை. ஆ.
பாத்தீங்களா? அப்ப அவர் என்ன அடிச்சிருந்தார், என்ன ஊக்க மருந்தோ என்ன ஊசி மூலமா மருந்து ஏத்தினாரோ என்னமோ தெரியலையா.
ஓ.
மற்றது மத போதையிலையும் உள்ளுக்கு பயணி ஒருத்தர் ஏறினவராம்.
ஆ.
அப்ப நான் சொன்னேன், நீங்கள் பயப்படாம தட்டி கேளுங்கூடாப்பான்னு.
ம். ஓ, ஒருவராக கேட்க பயமாண்டா 2-3 பேரா சேர்ந்து கேட்டா ஒரு பலமா இருக்கும்.
நேற்று நவா அண்ணா உண்டிலானா அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தவங்களடாப்பா, ஒருத்தரா போய் நீங்க வந்து இப்படி இப்படி கேம கேட்காத மாதிரி கேட்கணும்.
ம். <laughs>
நிறைய பேர் போனீங்கன்னு சொன்னா உரிமை கேட்கலாம்டாப்பா, கேளுங்கன்னு நான் சொன்னேன்.
ஆ. தனியே போனாதானே சிக்கல்.
ஓ, குடிகாரங்கள் யாராவது பஸ்ஸுக்குள்ள வந்தா நீங்க இறக்க சொல்லி சொல்லுங்க.
ஓ, அதான் மருது இந்த சாரதிகளும் ஒழுங்கா இல்லையேண்டா கேள்வி கேட்கலாம்.
என்ன மக்களே, பேப்பர் பொடினாங்க நான் சொல்றேன், நீங்க விழித்தள வேண்டும்.
ஓ.
நீங்க ஏறினோட அப்படியே விண்டோ சைடு எனக்கு தான் அதை தான் இதாண்டு நீங்க அப்படியே
<laughs> என்ன நடக்குதுன்னே தெரியாது.
கொரட்டை விட்டு நித்திர கொள்ளக்கூடாது. அதுதானேடாப்பா, நீங்க என்ன நடக்குது, எப்படி போறான், பட்டுறானா கிட்டுறானா, அந்த நீட்டு கூட க்ரோஸ் பண்றாங்களா அப்படிலாம் பாருங்க.
ம்.
பார்த்தா அறிகிற போலீஸ் நிலையத்துக்குள்ள 1 1 அடி சொல்லுங்க.
ம். ஓ, எனக்கு தெரிந்த ஒரு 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 பெண், அவரும் அப்படித்தான் ஏறி நித்திர கொண்டாங்களாம். இறங்கி பார்க்கும்போது வைத்திருந்த நகைப்பட்டியை காணையிலாம்.
பாத்தியலோன்னு
<laughs> மற்றது இன்னொன்று,
நம்மட சனங்களுக்கு பஸ்ஸுக்குள்ள ஏறின உடனே நித்திர வருது. அது பால் பஸ்ஸா இருக்கலாம், இரவு பஸ்ஸா இருக்கலாம்.
இந்த சாரதிகள் சம்பந்தமான விஷயத்துல எனக்கு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். என்னண்டா அவர் சொல்றார், இப்படித்தானே பாருங்கள், பொதுவா சாரதிகளுக்கு ஓய்வு வழங்கப்பட வேண்டியது கட்டாயம்தான், மற்ற பக்கமும் பார்க்க வேண்டும் தானே என்று சொல்லி சொல்லப்படுது. என்னண்டா இப்ப சாரதிகள் அந்த ஒரேடியாக தங்களுடைய அந்த டியூட்டியை செய்துட்டாங்கன்னு வைங்களேன், இப்ப 8-8 மணித்தியாலமாக அப்படி அப்படி 3 நாளுக்குரிய வேலையை செய்துட்டாங்களா பிறகு ஒரு 2 நாட்கள் விடுமுறை எடுத்துட்டு வரலாம்.
ம் ஆம், பாத்தீங்களா?
அந்த அந்த மாதிரி அந்த இல்ல இல்ல அந்த மாதிரி சிஸ்டத்தை அவங்க பின்பற்றாங்களாம்.
அந்த மாதிரி சிஸ்டத்தை கொண்டு வரணும்.
அதுதான் சிக்கலாம்.
பின்பற்றாங்க.
இப்ப ஓய்வு இல்லாம
தொடர்ந்து ஓய்வா இருந்து போட பிறகு ஓய்வு எடுப்பாங்க. அந்த ஓய்வுக்காக தொடர்ந்து அயராது உழைப்பாங்க.
வேலை செய்யறது,
பிறகு 2-3 நாள், நான் 2 3 நாள் தொடர்ந்து ஓடிட்டு வந்தோம் இரவு போகணும்னு பெருமையா சொல்லி போட்டு வீட்டை போய் ஒரு 5 நாள் நின்றுட்டு வாரது.
சொல்லி போட்டு நின்றுட்டு வர்றது. அங்க போய் ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை, அங்க போய் வேற வேலை பார்க்கறது, வீட்டு வேலை பார்க்கறது, வயல் வேலைகளை பார்க்கறது, அந்த மாதிரி அங்கேயும் பிஸியா இருக்கிறது.
அங்க வேற பாட்டி போடுறது, அங்க போறது, இங்க போறது.
அப்ப அங்க போய் ரெஸ்ட் எடுத்தா பரவாயில்ல, அங்கேயும் பிஸியா இருந்துட்டு ரெஸ்ட் எடுக்காம இருந்துட்டு பிறகு திரும்ப வந்து இங்க வேலை செய்யும் போதும் சாரதிகளுக்கு சிரமமா இருக்கும் தானே. ஆகவே பயணிகளை ஏற்றிச் செல்கின்ற சாரதிகள் இதை விட கூடுதல் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும்.
ஆனா போலீசாருக்கும் கடும் உத்தரவு வழங்கி இருக்கிறாங்க.
உம்
நீண்ட தூர பயணிகள் பஸ்ஸில் விசேட ஆய்வு நடத்த சொல்லி. அது தினக்குரல் பத்திரிகையில வந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அண்ணா, இனப்படுகொலை குற்றச்சாட்டு நினைவு தூவிக்கு அனுமதி, கனடா தூதுவரிடம் கடும் ஆட்சேபனையாம். அந்த நாட்டு தூதுவரை நேரில் அழைத்து வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
இனப்படுகொலை நடந்ததாக தேசிய சர்வதேச அளவில் நிரூபிக்கப்படவில்லை எனவும் வலியுறுத்தி இருக்கிறாங்க.
ம் ம் ம்
எங்கப்பா, வடக்கு காணி சுவீகரிப்புகளை சர்வதேசம் தலையிட்டு நிறுத்த வேண்டும், 4 தூதுவர்களிடம் தமிழ் தேசிய பேரவை வலியுறுத்துகின்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம் ம்
மற்றது இவர் துறந்திருக்கிறார். இனப்படுகொலையில் இலங்கை ஈடுபடவில்லை என்று கனடா மீது பாய்கிறார் முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி என்ற நண்பர் ஒருத்தர் பேஸ்புக்ல போட்டிருக்கிறார்.
ஆஹா ம் ம் ம்
கோட்டாபாய ராஜபக்ச ஜனாதிபதி ஆக்கப்பட்ட பின்புதான் தமிழர்களுக்கு இப்படி ஒரு ஜனாதிபதி சட்டத்திலே இருக்கிறார் என்று தெரிய வந்ததா அலி சப்ரி ஐயா.
ஆஹா ஆஹா. இல்லை, அவர் பிரபலமானவர் தானே.
பிரபலமானவர். ஆனால் இவருக்கு பிறகு அவர் வந்த பிறகுதான் தேசிய பட்டியல் இதண்டு பதவி அமைச்சர் பதவிகள் கொடுத்தது.
ம் ஆ ஆ சரி சரி சரி.
கொஞ்சம் அதிகமாக பேரடிபட்டது. ரெண்டும் போட்டிருக்கிறாங்க. புதிய பாப்பரசரை சந்தித்த பேராயர் மல்கம் ரஞ்சித் சந்திச்சிருக்கிறார்.
ம் ம்
புதிய நீ அங்க வத்திக்கால நிற்கிறார் இவர்.
ம் ஓ ம் ம்
அவர் போனவர் தானே, அப்ப அவரை போயிட்டு சந்திச்சிருக்கிறார். மற்றது இனப்படுகொலை குற்றச்சாட்டு நினைவு தூபிக்கு ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திதான்.
ஓ
கொழும்பு மாநகர சபையில் ஜூனில் புதிய மேயரை தெரிவு செய்ய வாக்கெடுப்பாமண்ணா ஜூன் மாதத்துல.
ம் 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 ம்
எங்க பாப்பா அது வரைக்கும் மாநகர சபை மேயர் இல்லையோ இல்ல கொழும்புல.
இல்லை, இழுபறியா போய் கொண்டிருக்குதானே எல்லாம். ம்
என்ன 180க்கும் மேற்பட்ட சபைகளில் ஆட்சி 19க்கு முன் விவரங்கள் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் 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 ம்
தேசிய மக்கள் சக்தி. நாம் ஆட்சி அமைப்பதை தடுத்தால் அதிகாரங்களை பயன்படுத்துவோம், எதிர்கட்சிகளுக்கு ஜனாதிபதி கடும் எச்சரிக்கை.
சரி, எச்சரிக்கையெல்லாம் சரி. உப்பு எங்க இருக்கு இப்போ?
அப்ப நான் அவன் மேல தான் சொல்ல வேண்டும். அவர் யார் நம்ம சிறையில் இருக்கிறார்
எவர்
எம்பி இல்லை இல்லை ஜனாதிபதி சொல்லுங்க.
எவர் நல்லம்மா நல்லம் நல்லம்மான்னு கேட்டேன்.
நல்லம் நல்லம் இப்ப நல்லமா, இப்ப நல்லமா, சிறையில நல்லமா.
கேட்டார். உப்பு இல்லை, உப்பு தேடி சாமர சம்பத் தசநாயக்க.
ஆறுடா சாமர சம்பத் என்ன வேணும்? ஓகே ஓகே,
இப்ப உப்பு இல்லை, தேடி அலைய வேண்டியிருக்கு. அப்படி இருந்தாலும் எங்கேயாவது அரிதாக கிடைத்தாலும் அதனுடைய விலை கடும் விலையா இருக்கு.
கடும் இல்லை என்ன
அந்த மாதிரி நிலைமை ஒன்று காணப்படுகிறது. வாகன இறக்குமதி சம்பந்தமாக கூட ஜப்பான் கூட கவலையெல்லாம் வெளியிட்டிருக்கு. இதற்காக விதிக்கப்பட்டிருக்கிற வரியை நினைத்து நாங்கள் கவலைப்படுறோமா என்று சொல்லியிருக்கிறது.
கவலைப்படுறவன்
இப்ப இறக்குமதி செய்யப்பட்ட 5000க்கும் அதிகமான வாகனங்கள் விற்பனை செய்யப்படாமல் தேங்கி.
எடுப்பா. அர்ஜுனாமீன் பதவி பறிக்கப்படுமா? ஜூன் 26ஆம் தேதி வரை விசாரணையாம். 23 உயிர்களை பலியெடுத்த பகுதியில் மற்றும் ஒரு விபத்து, 17 பேர் வரை காயம் என்ற செய்தியும் வந்திருக்குது. நாட்டில் சட்டம் அமலில் இல்லை என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சொல்லியிருக்கிறார். மற்றது பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்களை 7 நாட்களுக்குள் சமர்ப்பிக்கவும். புத்தளத்தில் இது வேறு இரு வேறு பகுதிகளில் நீரில் மூழ்கி ஐவர் உயிரிழப்பு, இருவர் சகோதரர்கள் என்ற சோகமான செய்தியும் வந்திருக்கு.
சரி.
சரி நான் போட்டு வரேன். உப்பு இல்ல, மாவு இல்ல, சீனி இல்ல, இப்ப நல்லமா நல்ல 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 போட்டு வாரேன்.
சரி, நன்றி.
பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போலாம்.